உங்கள் வீட்டில் சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கவும், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரவும், ஆரோக்கியம் மேம்படவும், குடும்பத்தில் சந்தோஷமாக அனைவரும் இருக்க இன்று தை மாத வெள்ளிக்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய மகாலட்சுமிக்கான குங்கும அர்ச்சனையைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். 18 மகாலட்சுமியின் திருநாமாவளிகளை கொண்டு இந்த குங்கும அர்ச்சனையை செய்ய வேண்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் சுபகாரிய தடை இருக்கிறது, வீட்டில் எப்பொழுதுமே கடன் பிரச்சனை, வீட்டு பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் எப்போதும் சண்டை சச்சரவு, உடல் ஆரோக்கிய நலனில் பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷமே இல்லை என்று யாரெல்லாம் நினைக்கின்றீர்களோ இன்றைய நாள் வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமை கட்டாயம் இந்த குங்கும அர்ச்சனையை வீட்டிலேயே மகாலட்சுமிக்கு ஒரு முறை செய்துவிடுங்கள். உங்களை பிடித்த பீடை தரித்திரம் எல்லாமே இன்றோடு தீர்ந்துவிடும். ஒரு சில ஊர்களில் ஒரு சில கோவில்களில் தை மாத வெள்ளிக்கிழமை என்றாலே விளக்கு பூஜை சிறப்பாக செய்யப்படும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் குத்து விளக்கை கொண்டு வந்து அதை வாழை இலையில் வைத்து மகாலட்சுமியின் மந்திரத்தை கோவிலில் இருக்கும் குருக்கள் சொல்ல சொல்ல அந்த விளக்கிற்கு குங்கும அர்ச்சனையை செய்வார்கள். இப்படி ஒரு வழக்கம் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதேனும் கோவிலில் இருந்தால் அந்த விளக்கு பூஜையில் நீங்கள் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். இந்த விளக்கு பூஜையை செய்பவர்களுக்கு வீடு எப்பொழுதுமே சுபீட்சத்துடனும் மகாலட்சுமியின் அனுகிரகத்துடனும் இருக்கும். அடுத்தபடியாக தை வெள்ளிக்கிழமையில் வீட்டிலேயே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான குங்கும அர்ச்சனையை பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக இந்த அர்ச்சனையை செய்யலாம். காமாட்சியம்மன் விளக்குக்கு இந்த அர்ச்சனையை செய்யலாம். சிலர் பேர் வீடுகளில் கலசம் நிறுத்தி அந்த கலசத்தை மகாலட்சுமி போல அலங்காரம் செய்து அதற்கும் அர்ச்சனைகள் செய்வார்கள். சில பேர் குத்து விளக்கையே மகாலட்சுமி போல அலங்காரம் செய்து அதற்கு குங்கும அர்ச்சனையும் செய்வார்கள். இவ்வளவு தூரம் உங்களால் வேலை செய்ய முடியாது என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் திருவுருவப் படத்திற்கு மல்லிகை பூ வைத்து மகாலட்சுமியின் பாதத்தில் ஒரு வெற்றிலையை வைத்து விடுங்கள். இந்த வெற்றிலையை வைத்த பிற்பாடு மகாலட்சுமிக்கு ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு இப்பொழுது திரையில் தெரியும் இந்த மகாலட்சுமியின் 18 நாமாவளிகளை அர்ச்சனையாக செய்யுங்கள். ஓம் நித்யாகதாயை நமஹ, ஓம் அனந்த நித்யாயை நமஹ, ஓம் நந்தின்யை நமஹ, ஓம் ஜனரஞ்சின்யை நமஹ, ஓம் நித்யப்பிரகாசின்யை நமஹ, ஓம் ஸ்வப்பிரகாசஸ்வரூபிண்யை நமஹ, ஓம் மகாலட்சுமியை நமஹ, ஓம் மகாகாள்யை நமஹ, ஓம் மகாகன்யாயை நமஹ, ஓம் சரஸ்வத்யை நமஹ, ஓம் போகவைபவசந்தாத்ர்யை நமஹ, ஓம் ஈசாவாஸ்யாயை நமஹ, ஓம் மகாமாயாயை நமஹ, ஓம் மகாதேவ்யை நமஹ, ஓம் மகேசவர்யை நமஹ. ஓம் ஹ்ருல்லோகாயை நமஹ. ஓம் பரமாயை நமஹ. ஓம் சக்தியை நமஹ. மகாலட்சுமியின் அதிசக்தி வாய்ந்த இந்த 18 நாமாவளிகளை குங்குமத்தை எடுத்து அந்த வெற்றிலையில் போட்டு அர்ச்சனையாக செய்ய வேண்டும். நல்ல தாழம்பூ குங்குமமாக வாங்கி இந்த அர்ச்சனையை செய்து இந்த குங்குமத்தை சேகரித்து ஒரு டப்பாவில் போட்டு தினமுமே நெற்றியில் இட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை கஷ்டமும் விலகும். வீட்டில் யார் மூத்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த பெண்ணின் கையால் இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். குடும்ப தலைவிகள் இந்த குங்கும அர்ச்சனையையும் செய்யலாம். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளையும் இந்த குங்கும அர்ச்சனையை செய்யச் சொல்லலாம். இப்படி அர்ச்சனை செய்த குங்குமத்தை உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல உங்கள் நண்பர்களுக்கும் கூட கொடுக்கலாம். குங்குமத்தை பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பது நமது நம்பிக்கை. எளிமையான இந்த மகாலட்சுமியின் வழிபாட்டை தை வெள்ளிக்கிழமையில் இன்று செய்ய சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும். அனைவரும் கட்டாயம் இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.